மீன் வாங்கலான்னு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் ஊர் சைடு உள்ள மீன் வந்து வாழை மீன், கெண்டை மீன்லாம் இன்றைக்கி இருக்குது. இறாலும் இருக்குது. எல்லாமே வந்து ஆஃபரில் இருக்குது. இது வந்து பாறை மீன். நெத்திலியோட சீசன் வந்து சம்மர் சீசன் தான். அப்போ தான் நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும். இப்போ சீசன் முடிஞ்சதுனால குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மீனோட பேர் தான் எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சிலேபி சங்கரா இருக்குது பாருங்கள். வஞ்சிர மீன் வந்து நவம்பர் டிசம்பரில் தான் சீசனு. கிலோ 15க்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து இறால் வந்து கிலோ 13, ரொம்ப கம்மி. நம்ம ஊர் காசுக்கு 300 ரூபா தான் ஒரு கிலோ இறால். என்ன ஒரு விஷயம்னா இவங்க வந்து க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. இந்த மாதிரி ஆஃபரில் போடுற அன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. நம்ம தான் வாங்கிட்டு போய் க்ளீன் பண்ணணும். மீடியம் சைஸ் இறால் தான் இருக்குது இன்றைக்கி. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ப்ளஸ் என்னென்னாக்கா, நம்ம வந்து ஆஃபரில் தானே இருக்குது, மீன் அப்போ பழசாக இருக்குமோ அப்படின்னு நம்ம வந்து நினைக்க வேண்டியதில்லை. மீன் வந்து எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இன்கேஸ் அது பழைய மீன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கட் பண்ணும்போதே தூக்கி போட்டுருவாங்க. வேறு மீன் எடுத்து அப்புறம் நம்ம கட் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.